அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் 5 நாட்கள் தொடர் விடுமுறை என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. kuwait அமைச்சர் ஜலால் அல் தபாபி அவர்கள் வெளியிட்ட மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தை விட்டு வெளியேறும் சூன் விசா தொழிலாளர்களுக்கான எக்ஸிட் பர்மிட் தொடர்பான முக்கிய தகவலை வெளியிட்ட the public authority for man power. அடுத்து குவைத்தின் வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், நோயாளிகள் எச்சரிக்கை. அடுத்து இந்தியாவிலிருந்து டூரிஸ்ட் விசா எடுத்துக்கொண்டு kuwait செல்ல முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இன்று முதல் வார இறுதி வரை ருத்துபா அதிகமாக இருக்கும், அதாவது ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கக்கூடும் என குவைத்தின் வானிலை ஆய்வாளர் ஈசால் ரமதான் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல குவைத்தில் கோடை காலம் முடிவடையும் தருவாயில் உள்ளதால் பருவநிலை மாற்றம் காரணமாக குவைத்தில் ருத்துபா அதிக அளவில் இருக்கக்கூடும். குவைத்தில் அடிக்கிற வெயிலை விட இந்த ருத்துபா டைமில் தான் அதிக கவனமாக இருக்கணும். குறிப்பாக கிட்னியில் ஸ்டோன் உள்ளவங்க ருத்துபா டைமில் வெளியே போகாதீங்க. அதனால் இஷ்ரப் மாய் வாஜித் தண்ணீர் அதிகமாக குடிங்க. அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் குவைத்தில் உள்ள கிளைமேட்டில் எந்த கிளைமேட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? கோடை காலமா, குளிர்காலமா, மழைக்காலமா அல்லது ருத்துபாவா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள ஷூன் விசா தொழிலாளர்களான ஆர்டிகல் 18ஆம் நம்பர் விசாவில் உள்ள தொழிலாளர்கள் குவைத்தை விட்டு தங்களது சொந்த நாடுகளுக்கு செல்வதாக இருந்தால் கட்டாயம் எக்ஸிட் பர்மிட், அதாவது குவைத்தை விட்டு வெளியேறுவதற்கான அனுமதி சான்றிதழ் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்ற சட்டம் கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டது. அதாவது தொழிலாளர்கள் தங்களின் ஸ்மார்ட் போனில் உள்ள சாஹல் அப்ளிகேஷன் மூலமாக எக்ஸிட் பர்மிட் விண்ணப்பிக்க வேண்டும். அதன் பிறகு முதலாளி அதற்கான ஒப்புதலை அளிப்பார். இதுதான் நடைமுறை. இப்போ இதில் இன்னொரு சலுகையும் the public authority for man power தொழிலாளர்களுக்கு வழங்கியுள்ளது. அதாவது புதியதாக kuwait வந்தவர் சிவில் ஐடிக்கு அப்ளை செய்து சிவில் ஐடி கிடைத்த போதிலும் சில சந்தர்ப்பங்களில் அந்த சிவில் ஐடியில் உள்ள சீரியல் நம்பர் காட்டாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில முதலாளியை தொழிலாளர்களுக்காக எக்ஸிட் பர்மிட் எடுத்து தர முடியும். அதுபோல பட்டன் போன் பயன்படுத்தும் தொழிலாளர்களுக்கும் முதலாளியை எக்ஸிட் பர்மிட் எடுத்து தரக்கூடிய புதிய அப்டேட்டை மனித வளத்திற்கான பொது ஆணையம் அறிமுகம் செய்துள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் கேட்குறாங்க. ஆர்டிகல் 20ஆம் நம்பர் விசாவில் உள்ள வீட்டு தொழிலாளர்களும் எக்ஸிட் பர்மிட் கட்டாயமாக எடுக்க வேண்டும் என்று கேட்குறாங்க. வீட்டு தொழிலாளர்களுக்கு எக்ஸிட் பர்மிட் தேவை கிடையாதுங்க. பாஸ்போர்ட், சிவில் ஐடி அல்லது மொபைல் ஐடி, ஃப்ளைட் டிக்கெட் இருந்தால் போதும், ஃப்ளைட் ஏறி ஊருக்கு போயிட்டே இருக்கலாம். அடுத்த தகவல், குவைத்துக்கான கல்வித்துறை அமைச்சர் ஜலால் அல் தபாபி அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஜனவரி 18ஆம் தேதி முதல் ஜனவரி 22ஆம் தேதி வரை ஆகிய 5 நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை என அறிவித்துள்ளார்கள். அதுபோல குவைத்தில் உள்ள பிரைவேட் ஸ்கூல்கள் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிகமாக வசூல் செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வித்துறை அமைச்சர் ஜலால் தபாபி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காருங்க. ப்ரோ, இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட் விசாவில் kuwait வர முடியுமான்னு கேட்டிருக்காரு. அதாவது இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட் விசாவில் வந்து kuwait வர முடியாதுங்க. இதுவே நீங்கள் Saudi Arabia, United Arab Emirates, Qatar, Bahrain, Oman ஆகிய நாடுகளில் ஒர்க் விசாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தால் அப்போ டூரிஸ்ட் விசா எடுத்துட்டு குவைத்துக்கு வரலாம். அதாவது ஜிசிசி நாடுகளில் ஒர்க் விசாவில் இருந்தால் மட்டுமே டூரிஸ்ட் விசா எடுத்து இந்தியர்கள், இளைஞர்கள் kuwait நுழைய முடியும். டேரெக்டாக இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து குவைத்திற்கு டூரிஸ்ட் விசாவில் வர முடியாது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம்.
குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 34,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 35,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 26 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 28,500 ரூபாய்க்கு ஜெசரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 34,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 36 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 28,700 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 29 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 108 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 33 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 286 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 34 தினார் 975 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 72 பில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் கேட்குறாங்க. அதாவது அரபு நாடுகளில் மற்ற பிற நாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு. அதாவது அரபு நாடுகள் மற்ற பிற நாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். பெண்கள் வந்து 1 லட்சம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். அதாவது கோல்டு ஜுவல்லரி. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.